MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். முருகன் மாநாடு மிக கடுமையான எதிர்ப்புகளை பிஜேபி சந்தித்து வருகிறது. திமுக ரொம்ப கடுமையா வருகிறது, அரசியலுக்காக இந்த மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பாக்குறீங்க?
பிஜேபியோட யூஸ்வல் பாலிடிக்ஸுங்க. அதுவும் எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னால் இதை ஏதாவது ஒன்று பண்ணிடணும்னு பார்க்குறாங்க.
ம்
எடப்பாடி பீரியடில் வேல் யாத்திரைன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க, உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
வேலை எடுத்துகிட்டு போனார். கடைசியில் கொரோனா காலத்தில் அது பெரிய அளவில் சிக்கலெல்லாம் உண்டாக்குச்சு. ஒரு கட்டத்தில் எடப்பாடி அனுமதியாக கொடுக்கல, தடுத்து நிறுத்தினார். அது வந்து இப்போ அது அக்டோபர் நவம்பரில் 6 மாதம் முன்னால் ஆரம்பித்தாங்க. இப்போ 10 மாதம் முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்க. முருகன் மாநாடு அறுபடை வீடுகள் கோயில் முன்னால் அந்த கோபுரங்கள் 6 கோயில்களோட கோபுரங்களை வச்சுருக்காங்க.
ம்
முதல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. அனுமதினா முழுவதும் ஆமாம், அனுமதியை கொடுக்க அரசு மறுத்தது. அதன் பிறகு அவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் வித் கண்டிஷன்ஸ் தான் அனுமதி வாங்கியிருக்காங்க. அனுமதியெல்லாம் கொடுக்காம இருக்க முடியாது. மாநாட்டை நீங்கள் தடுப்பது என்பது முட்டாள்தனமானது. எந்த மாநாட்டையுமே நீங்கள் தடுக்க முடியாது. வேணா சில நிபந்தனைகள் விதிக்கலாம் ஒழிய மாநாடை தடுப்பது என்ற முடிவு தவறான முடிவு. நீதிமன்றத்துக்கு போய் அதுக்கு அவங்க சில நிபந்தனைகளுடன் அனுமதி பெற்றிருக்கிறார்கள். 3 நாட்கள் நினைக்கிறேன் நான். 10 நாள் நாங்கள் அது 3 நாளாக ஆக்கியிருக்காங்க.
ம் ம் ம்
யோகி ஆதித்யநாத் வராரு போல, பவன் கல்யாண் வருகிறார்.
ம்
இது ஒரு அரசியல் நிகழ்வாக ஹிந்துத்துவா ஐடியாலஜி பரப்புறதுக்கு இந்துக்களை ஒருங்கிணைப்பது என்ற விதத்தில் ஒரு அரசியல் கட்சி ஒரு மாநாடு நடத்துவது என்பது ஏற்புடையதல்ல.
ம்
அப்பட்டமாக மதத்தை கொண்டு வந்து அரசியலில் பிஜேபி கலக்கிறது. இந்தியா முழுவதும் அரசு நடத்தக்கூடாது.
அரசு நடத்தலாமா?
நீங்கள் எங்கே வரீங்கன்னு எனக்கு புரியுது. திமுக நடத்தினது தவறு. அதில் நடத்தினதில் ரொம்ப அவலமான காரியம், திண்டுக்கல் எம்பி, சிபிஎம் எம்பி அந்த மாநாடோட முதல் நாளில் போய் கலந்துக்கிட்டது. வெட்கி தலைகுனிய வேண்டிய சிபிஎம் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிகழ்வு. இன்றைக்கி அதை பற்றி கவலைப்படாமல் சிபிஎம் செய்தி தொடர்பாளர்கள் தொலைக்காட்சிகளில் உட்காந்து பிஜேபி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபியை இந்த விஷயத்தில் விமர்சனம் பண்ணுவதற்கான தார்மீக தகுதியோ அருகதையோ சிபிஎம்முக்கு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பழனியில் நடந்த மாநாட்டில் அவங்க திண்டுக்கல்லோட சிபிஎம் எம்பி இருக்கார்ல, அவர் கலந்துக்கிட்டாரு. இது எப்படிங்க மக்கள் மத்தியில் நீங்கள் நியாயப்படுத்துவீங்க? ஏன்னா திமுக அரசு செய்த மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிழை அந்த மாநாடு அரசு நடத்தினது. அரசாங்கம் வந்து மத சார்பற்றது. இந்து சமய அறநிலையத்துறையோட வேலை வந்து கோயில்களை பராமரிப்பது, நிதி நிர்வாகங்களை கையாளுவது. இந்த மாதிரி மதத்தை பரப்புறது வேலை கிடையாது. கலைஞரோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ எடப்பாடி செய்யாத காரியத்தை ஸ்டாலின் செய்தார். அதுக்கு வந்து வெளிநாடு 27 நாடுகள்லேருந்து முருக பக்தர்கள் வந்தாங்க, ஆய்வு கட்டுரைகள் தான் கதை அளந்தாங்க. அடிப்படையில் அரசு நிகழ்த்தின நிகழ்ச்சி ஒரு ஒரு விழா அது. அந்த மாநாட்டில் தீர்மானம்லாம் போட்டாங்க.
கந்தசஷ்டி கவசத்தை வந்து இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகிறோமா, பள்ளிகளில் பாடமாக வைக்கணும்லாம். அப்பட்டமான, அதாவது நாங்கள் இந்துக்களுக்கு இல்லை என்று தங்கள் நெஞ்சை கிழித்து காட்டிய ஒரு காரியம் இந்த அரசு. பிஜேபியாவுக்கும் திமுகவுக்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. திமுக அடிப்படையில் ஒரு மதசார்பற்ற கட்சி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் திமுக அரசு இதை ஏன் நடத்துச்சுன்னா, தாங்கள் இந்துக்களுக்கு விரோதமானவர்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு பச்சை பொய்யை, ஒரு அபாண்டமான பழியை தொடைப்பதற்காக அவங்க அதை செஞ்சாங்களாம்.
ம். ம்.
உங்களோட நேர்மையை நீங்கள் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஒரு விதமான சாஃப்ட் ஹிந்துத்துவா தான். அது திமுக செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு பிஜேபி வெளிப்படையாகவே அதை அரசியல் எடுக்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபியோட இந்த முருகன் மாநாட்டை விமர்சிக்கக்கூடிய தார்மீக உரிமையோ தகுதியோ அருகதையோ சிபிஎம்முக்கோ பிஜேபிக்கோ கிடையவே கிடையாது, கண்டிப்பாக கிடையாது.
ம்.
நீங்கள் 10 மாதம் மேலே நீங்கள் என்ன பண்ணீங்க? இன்னைக்கு அவன் வெளிப்படையாக பண்ணுறான்.
ம்.
நீங்கள் உங்களுடைய நேர்மையை, உங்களுடைய மத சார்பின்மையை, நீங்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல என்று நீங்கள் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். 3 தேர்தல்களை திரும்ப திரும்ப வெற்றியை அள்ளி கொடுத்தது எதனால? பாஜக மதவாத அரசியல் எங்களுக்கு வேண்டாம் என்பதால தான். திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி அல்ல என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும்.
ம்.
அதனால தான் திமுக பலமுறை தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்திருக்கு. 50% மேல் பெரும்பான்மை கொண்ட ஒரு மக்கள் இனத்தை, ஒரு மதத்தை ஒரு கட்சி எப்படி எதிர்க்க முடியும்? திமுக அடிப்படையில் ஒரு மதசார்பற்ற கட்சி, அது இந்துக்களுக்கு எதிரான கட்சி கிடையாது. அப்படிப்பட்ட பழி விழுதுன்னா அதை தொடச்சிட்டு போய்கிட்டே இருக்கணும் அவங்க. மாறா போய் வந்து அச்சத்தின் பார்ப்பட்டு பயந்து போய் முருகன் மாநாடு அரசு நடத்துது. அது திமுக நடத்தியிருந்தா கூட பரவாயில்ல, இந்து சமய அறநிலையத்துறை நடத்துது. பிஜேபி நடத்துகிற மாநாடோட மோசமானது 10 மாசமா நடந்த இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகிற மாநாடு. கவர்மெண்ட் எப்படிங்க ஒரு மதம் சார்ந்து நடத்த முடியும்? நாளைக்கு பைபிள் கான்ஃபரன்ஸ் நடத்துமா தமிழ்நாடு கவர்மெண்ட்? இயேசுநாதரின் புகழை பாடக்கூடிய, அது இயேசுநாதர் வரலாற்று பாத்திரமா கதாபாத்திரமா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்பிக்கை சார்ந்த விஷயம். தமிழ் கடவுள் முருக கடவுள்லாம் நீங்கள் சொல்றீங்க, அது வரலாற்று பாத்திரம் தான் அது.
ம்.
சரி, நாளைக்கு இன்னொரு மதம் சார்ந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துவீங்களா? கிறிஸ்டியானிட்டி சம்பந்தமாவோ அல்லது இஸ்லாம் சம்பந்தமாவோ இப்படி ஒரு மாநாடை அரசு நடத்துமா? திரும்ப திரும்ப நான் கேட்குறேன், அரசு என்பது மத சார்பற்றது. ஒத்த பைசா, ஒரு நயா பைசா நீ ஒரு மதம் சார்ந்த நிகழ்ச்சிக்கு நடத்தக்கூடாது. நீங்கள் நடத்துனீங்க. இன்னைக்கு அவங்க நடத்துகிறாங்க, அவங்களாவது கட்சி நடத்துதுங்க, நீங்கள் கவர்மெண்ட்டே நடத்துனீங்க.
ம்.
உங்கள் நோக்கம் நாங்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அல்லன்னு காமிச்சுக்கிறதுக்கு. நீங்கள் மதவாதிகள் கிடையாது, நீங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது, நீங்கள் மதவெறி பேச்சுக்களை எதையும் பேசலை, அத்தனையும் உண்மைங்க. நீங்கள் பயத்தில் நீஞ்சருக்கு ரியாக்ஷன் வாங்க, பயத்தில் நாங்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்லைன்னு காமிச்சுக்கிறதுக்கு நடத்துனீங்க. அவன் வெளிப்படையாக இந்து ஒற்றுமை என்கின்ற பேரில் சிறுபான்மையினருக்கு எதிரான கட்டமைப்பாக அந்த கூட்டத்தை நடத்துகிறாங்க. சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடிய தைரியம் எப்படி வந்ததுன்றாரு. யார் சொன்னா சிக்கந்தர் மலைன்னு? அந்த 300 வருஷமாக அந்த மலை இருக்குது, சிக்கந்தர் தர்காவும் இருக்குது, முருகர் கோயிலும் இருக்குது.
1000 வருஷமாக அந்த கோயில் இருக்குது, 300 வருஷமாக இது இருக்குது, காலகாலமாக இருக்கிற விஷயம் அது. ஒரு சிறு துளி வன்முறை கூட ஏற்பட்டது கிடையாது. யார் ஆண்டாலும் தமிழ்நாட்டில், காங்கிரஸோ ஜெயலலிதாவோ ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ யார் ஆண்டாலும். அப்போ இந்த இடத்துல அவங்க பிளவுவாத அரசியலை, சிறுபான்மையினருக்கு எதிரான அரசியலை புகுத்துறாங்க, தெளிவாக புகுத்துறாங்க. அதுக்கு தான் யோகியை கூட்டிட்டு வராங்க. விழிப்புடன் இருக்க வேண்டிய நேரம், விழிப்புடன் இருக்க வேண்டிய நேரம்.
ம், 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 ம்.
ஆனால் இந்த மாநாடு தடுக்கலாம் முடியாது, அது ரொம்ப தவறான முடிவு. அது
என்ன கிடைச்சிரும்னு நினைக்கிறீங்க இந்த மாநாட்டால பிஜேபிக்கு?
அவங்க என்ன நினைக்கிறாங்க? நல்ல கேள்வி. அதாவது இந்து ஒற்றுமையை அதில் ஏற்படுத்த முடியும்.
ம்.
அவங்க இந்த மாதிரி பண்ணுறது மூலம் பார்த்தா அந்த சிக்கந்தர் மலையை நகர்த்தணும்னு ஏற்கனவே எச் ராஜா பேசினார். இதே ஒரு கர்நாடகாவாக இருந்திருந்தனா நகர்த்திட்டு இருப்பாங்க.
ம்.
இந்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல என்ன வேலை, இஸ்லாத்து தர்காவுக்கு என்ன வேலைன்னு இருப்பாங்க.
ம்.
உட்காந்து சாப்பிட்டதை வந்து மாமிசம் சாப்பிட்டான்னு கதை அளந்தாங்க. அப்படி இல்லைன்னு அவங்க சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க.
ம், ம்.
எப்படியாவது பிரச்சனையை உண்டாக்கணும். அவங்க மதத்தை அடிப்படையாக வச்சு தானங்க வளர்றாங்க எல்லா இடத்துலையும். அண்ணாமலை தலைவரானோன்னு பண்ண முதல் காரியம் என்ன, அவர் பண்ண முதல் கைங்கரியம் மைக்கேல் பட்டி ஸ்கூலில் மதம் மாற்றம்னாங்க. 160 வருஷ பள்ளி, ஒரு இன்சிடென்ட் கூட அந்த மாதிரி நடந்தது கிடையாது. கிட்டத்தட்ட 5-6 தலைமுறைகளுக்கு கல்வியை போதிச்சு எத்தனையோ இந்து பெண்கள் வந்து படித்து முன்னேறின ஒரு பள்ளி அது. கல்வி கண்ணாக்க அறிவு கண்ணை திறந்த ஒரு பள்ளி. அந்த பள்ளி மேலே அப்படி ஒரு அபாண்டத்தை சுமத்தி தெரியும். அந்த பள்ளி வளாகத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிஜேபியோட சிறுபான்மை பிரிவு தலைவர் சொல்கிறார், அப்படி எதுவுமே இல்லைங்க, மதமாற்றமே இல்லைன்னு டைம்ஸ் now கொடுத்த பேட்டியில் சொல்கிறார். ஆனால் அண்ணாமலை அடங்கலை. அதை பெரிய பிரச்சனையாக்கி சிபிஐ விசாரணைக்கு போய் கட்சியில் சிபிஐ என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்கு ஹைகோர்ட்டில், அது முழுக்க முழுக்க தவறான குற்றச்சாட்டு, மதமாற்றம் எதுவும் நடைபெறவில்லை. இது சிபிஐ, மோடி கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சிபிஐ கொடுத்த ரிப்போர்ட். அப்போ மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்துறது தான் அவங்களோட வேலை. அதை தான் அந்த திருப்பணியை தான் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்காக மாநாடெல்லாம் தடுக்க முடியாது. அதுக்கு சட்டத்துலேயும் இடம் கிடையாது. அது ஒரு ஜனநாயக நாட்டில் அவங்க கருத்தை பேசுறதுக்கு அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. தடுத்தீங்கன்னா வளருவாங்க.
ம்.
எலெக்ஷன் நேரத்தில் என்ன அவங்க என்ன பண்ணுவாங்கன்றது அவங்களுக்கு தான் வெளிச்சம்.
ஒரு கட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தடுத்தது ஞாபகம் இருக்கு, வேல் யாத்திரைய.
அவர் தடுத்தாருங்க,
ம்.
வேல் யாத்திரையை தடுத்தார். உண்மையிலே தடுத்து நிறுத்தினார்.
ஒவ்வொரு இடத்துலயும் போயிட்டு எல்முருகனை கைது பண்ணி கொண்டு போனார்.
கைது பண்ணி தான் கொண்டு போனாங்க.
கூட்டணியில இருந்தாங்க அப்போ.
கூட்டணியில் இருந்தே பண்ணாங்க. நியாயமான கேள்வி. கூட்டணியில் இருந்துகிட்டே பண்ணாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு மாநாடை தடுக்க முடியாது. ஸ்டாலின் வந்து மாநாடை தடுக்கணும், எடப்பாடி தடுத்தாரு, நீ தடுக்கல, இல்லை இல்லை எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. மாநாடை தடுத்தீங்கன்னா அவங்க வளருவாங்க.
ம்.
நடத்தட்டும், மாநாடு நடத்தட்டும், அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம்.
ம்.
அதில் ஏதாவது ரொம்ப மோசமான கருத்துக்கள் பேசப்பட்டதுன்னா சட்டம் தான் கடமையை செய்யட்டும்.
ம்.
மாநாடே நடத்தக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது இல்லை எனக்கு உடன்பாடு இல்லை.
ம். ஆனா இது பச்சை அரசியல் தான் அந்த மனு.
100% பச்சை அரசியல். ஒரு கட்சி எப்படிங்க ஒரு மதம் சார்ந்த நிகழ்ச்சியை நடத்த முடியும்?
ம்.
நான் கேட்குறேன். நாளைக்கு பைபிள் கான்ஃபரன்ஸ் நடத்துவியா?
இல்ல, அது அவங்களுக்கு புதுசு இல்லல்ல.
யாருக்கு? அதுதான் நான் சொல்ல வரேன். நீ இந்தியா பூரா பண்ணதை நீங்கள் தமிழ்நாட்டில் பண்ணுற.
ம். தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகிற
ஒரு கட்சி எப்படிங்க ஒரு மதம் சார்ந்து எடுக்க முடியும்? தமிழ் கடவுள்னா சொன்னா இந்து கடவுள்னு சொல்ல, அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. தமிழ் கடவுள் தான் அவர், இந்து கடவுளா? அப்போ எங்கே கொண்டு வந்து நீ வைக்கிற இந்த விஷத்தை எங்கே கொண்டு வந்து திணிக்கிற?
ம். ம்.
எப்படியாவது அந்த ரூபத்தில் இந்தியா பூரா ஜெயிச்ச அந்த அரசியல் தமிழ்நாட்டில் ஜெயிக்கலைங்க. அது அவங்களுக்கு புரியல.
அவங்க இந்த அரசியலை கையில் எடுக்கிறாங்க. அது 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 ஃபெயிலியர் ஆகும்னு அவங்களுக்கு தெரியல.
ம். ம். ம்.
அது டேக் ஆஃப் ஆகாது.
கொஞ்ச நாளாவே இந்த தென் பகுதிகளை குறிவைத்து ஒரு அரசியல் நடக்கிறது. என்ன காரணத்திற்காக நினைக்கிறீங்க?
தென்பகுதி, வடபகுதி, மேற்கு பகுதி எல்லா பகுதியும் குறி வச்சு தான் நடக்குது. அது மட்டும் குறி வச்சு இல்லை. அவங்க ஏதாவது வாங்க எம்ஜிஆர் வந்தார்
இல்ல தென் பகுதியில அதிமுக பலவீனமா இருக்கிறது அதுக்கு ஒரு காரணமா?
இருக்கலாம். அதெல்லாம் இந்த வேலைக்கு ஆகாதுங்க. நீங்கள் மதத்தை வச்சுலாம் இங்கே தமிழ்நாட்டில் இந்த பருப்பு வேகாது. திமுக அரசாங்கத்தில் 1000 பிரச்சனை இருக்குது, ஊழல் இருக்குதுங்க.
இல்ல என்னதான் தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகிற அந்த முருகன் மேல ஒரு இது இருக்குல்ல.
அது உண்டுங்க. அது மாநிலம் முழுவதும் இருக்குது. அங்கே இதை யாரும் சீண்ட கூட மாட்டாங்க.
ம். முருகன் அந்த முருக கடவுளையே இவங்க தூக்குறாங்க அப்படின்றப்ப அது கொஞ்சம்.
தூக்குங்க, என்ன மக்கள் ஓட்டு போடுவாங்களா உங்களுக்கு? முருகனை கும்பிட்றவன் எல்லா ஜாதியிலையும் எல்லா கட்சியிலையும் இருக்கான். அண்ணா திமுக இருக்கான், திமுக இருக்கான், பாமக இருக்கான், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கான், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கான், காங்கிரஸில் இருக்கான், பிஜேபியில் இருக்கான், எந்த கட்சியும் வேணான்னு சொல்கிறவனும் இருக்கான்.
சார் அவர்கள் ராமரை தூக்கி பழக்கப்பட்டவர்கள் சார். ம்.
அவன் ஒருபோதும் வந்து இதன் அடிப்படையில் உங்களுக்கு ஓட்டு போடுறதோ அல்லது போடாமல் இருக்கிறதோ ரெண்டுமே செய்ய மாட்டான்.
ம்.
அந்த இந்தியா பூரா செஞ்ச அந்த தந்திரத்தை அவங்க தமிழ்நாட்டில் செய்ய பார்க்குறாங்க. இங்கே அது எடுபடாது, நடக்காது.
ஓகே.
அவங்க பெரிய வரலாற்று பழியை பண்ண நல்லது அப்படியே பண்ணி அவங்க தோற்று போட்டோம். அவங்க அது டேக் ஆஃபே ஆகாது.
ம்.
அது நான் மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு.
இது எப்படி ஜீரோ எஃபெக்ட்னு பாக்குறீங்களா இல்ல பிஜேபிக்கு நெகட்டிவ் இம்பாக்ட கூட கொடுக்குமா?
நல்ல கேள்வி மார்ஷல். இது அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும்.
ம்.
அந்த மாநாட்டில் அவங்க என்ன பேச போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, அதோட தொடர் நிகழ்வுகளை வச்சு தான் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். It's very good question ஆக்சுவலாக.
ம். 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 ம்.
ரொம்ப நல்ல கேள்வி. ஆகுது.
ம்.
நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்குமா அல்லது ஜீரோ இம்பேக்ட் இருக்குமான்றீங்க? I think it's zero impact தான் இருக்கும். நெகட்டிவ் இம்பேக்டும் இருக்காது அவங்களுக்கு.
ஓகே.
அவங்க வாக்கு வங்கி இருக்குது, அவங்க வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்குது.
ஓகே. ஓகே.
அந்த வாக்கு வங்கியில் கூடவோ குறையவோ செய்யாது, அது கண்டிப்பாக இருக்காது. ஏறவும் ஏறாது, இறங்கவும் இறங்காது. பட் நெகட்டிவாக போகும் நான் நம்பலை. நெகட்டிவாகவும் போகிறதுக்கு வாய்ப்பு, அன்லஸ் இவங்க ஏதாவது பெருசாக தப்பு பண்ணாங்கன்னாலே ஒழிய. அதனால் இது ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் ஆகும்னு எனக்கு தோணுது.
ம்.
இதால் பெரிய ஏற்றமோ பெரிய இறக்கமோ அவங்களுக்கு இருக்காது. இது இப்படியே தான் ஓடும். இது அன்லஸ் சம்திங் ஹேப்பன்ஸ் பிக், வேறு ஏதாவது பண்ணால்.
நம்ம கடந்த நேர்காணல்ல ஒண்ணு பேசணும், திருமாவளவன் அவர்களுக்கு அல்லது கூட்டணி கட்சிகளுக்கு திமுக அனுமதி தராமல் கொடுக்கக்கூடிய நெருக்கடி, இந்த விஷயத்துல அப்படி பண்ணாங்களா?
இவங்க சில நெருக்கடிகளை கொடுத்தாங்க, அவங்க கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த நெருக்கடியை யாருக்குமே கொடுக்காதன்றான். திருமாக்கும் கொடுக்காத, சிபிஎம்க்கும் கொடுக்காத, ஹிந்து முன்னணிக்கும் கொடுக்காத, நடத்தட்டுன்றான். இது ஜனநாயக நாடு, யார் வேணால் நடத்தட்டும், மக்கள் முடிவு பண்ணிட்டோம். சரி, அன்லெஸ் அவங்க மதவாத பேச்சுக்களை பேசி ரொம்ப இம்சை கொடுத்தான்னா நடவடிக்கை எடுக்கலாம். அறுபடை வீடு வச்சு நான் வந்து முருகன் மாநாடு நடத்துகிறேன்னா அதுக்கு அனுமதி கொடுக்கறதுல எந்த தப்புமே கிடையாது. நீங்களே ஒரு மாநாடு நடத்துறீங்க. பிஜேபி நடத்துகிற முருகன் மாநாட்டுக்கு தடை விதிக்கக்கூடிய தார்மீக ரீதியிலான உரிமை வந்து உரிமையும் தகுதியும் திமுக அரசுக்கு கிடையாது. யாருமே செய்யாத ஒரு வரலாற்று பிழையை செய்த திமுக அரசு, அரசாங்கம் நடத்தின முருகன் மாநாடு அது.
ஏற்றுக்கொள்ள முடியாதது, தவறான முன்னுதாரணம். ஒரு ரூபா மக்கள் வரி பணம், அரசு பணம், மதம் சார்ந்த எந்த நிகழ்ச்சிக்கும், அது எந்த மதமாக வேணா இருக்கலாம், செலவிடப்படக்கூடாது என்பதுதான் மதச்சார்பின்மையின் அடிப்படை தாத்பரியம். அதையே திமுக மீறிச்சு தன்னோட சுயநலத்துக்காக. தங்கள் மீது விழுந்திருப்பதாக அவர்கள் கருதி கொண்டிருக்கிற இந்து விரோதிகள் என்ற பாவத்தை தொடச்சுக்கிறாங்களாம். மிக மிக மோசமான ஒரு அணுகுமுறை. அதில் வெட்கக்கேட்டோட இன்னொரு பரிமாணம் அந்த பகுதி அமைந்திருக்கக்கூடிய திண்டுக்கல்லோட சிபிஎம் எம்பி போய் அதில் கலந்துக்கிட்டது. சிபிஎம் வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம் அது. இன்னைக்கு பிஜேபி மாநாடை பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன என்ன உரிமை இருக்குது நான் கேட்குறேன். மக்கள் தெளிவாக இருக்காங்கங்க. நீங்கள் இதெல்லாம் பண்ணி தான் உங்களோட நேர்மையை, உங்களோட இந்து விரோதி அல்ல நீங்கள் என்பதை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மதவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் காம்ப்ரமைஸுக்கு இடமே இருக்கக்கூடாது. மதச்சார்பின்மை என்பது இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் எல்லாத்துலேருந்து ஈக்குவலாக விலகி இருப்பது. இந்து சமய அறநிலையத்துறையோட வேலை வந்து கோயில்களை பராமரிப்பது, நிதி மேலாண்மை தானே ஒழிய மதத்தை பரப்புறது கிடையாது. அது உன் வேலையே கிடையாது. அதை நீ செய்யக்கூடாது. ஒரு செக்யூலர் கண்ட்ரியில் யாருமே செய்யாத ஒரு பிழையை திமுக அரசு செய்தது. அதே எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்க மீடியா, மொத்த மீடியாவும் திமுகவோட கொத்தடிமையாக இருக்கிறதால அதை கடந்து போனாங்க. அப்பயே அதை கண்டித்திருக்க வேண்டிய விதத்தில் கண்டித்திருக்கணும் அவங்க. இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிது. இப்போ இந்த மாநாட்டை பற்றி பேசுவதற்கான உரிமை வந்து திமுக அரசுக்கோ திமுகவுக்கோ சிபிஎம்முக்கோ இவர்களுக்கெல்லாம் சுத்தமாக கிடையாதுன்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஒரு காரியத்தை. இது ரெண்டும் அடிப்படையில் வேற, நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் அடிப்படையில் மதசார்பற்ற சக்திகள் தான். உங்களோட மதசார்பின்மை மீது எனக்கு சந்தேகமே கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த அந்த காரியத்தை பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து யாருக்கு மெசேஜ் கொடுத்தீங்க? நாங்கள் இந்துக்களுக்கு விரோதிகள் அல்ல என்ற மெசேஜை கொடுக்க வேண்டிய நிர்பந்தமே உங்களுக்கு வரல. அதுவும் தமிழ்நாட்டில் அந்த நிலைமையே இல்லை. தமிழ்நாட்டில் ஏகோபித்த ஆதரவு உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு லைட் போஸ்ட்டை கட்டினா கூட ஆன்டி பிஜேபி. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எதுக்காக யாரை திருப்திப்படுத்துறதுக்கு இந்த காரியத்தை பண்ணீங்க? அப்போ அதை பண்ணிட்டு இன்றைக்கி அவங்க வெளிப்படையாகவே மதத்தை கொண்டு வந்து நிறுத்தும்போது நீங்கள் எதிர்க்கிறீங்கன்னா அது என்ன மக்கள் மத்தியில் என்ன பெரிய மரியாதை இருக்க போகுது உங்களுக்கு?
இந்த டிசம்பர் அப்போ அதிமுக கூட்டணியிலிருந்து பிஜேபி விலக்கப்பட்டு விஜய் சேர்க்கப்படுவார் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து போயிட்டு இருக்கு.
அதாவது அரசியலை பற்றிய புரிதல் ரொம்ப பாமரத்தனமாக இருக்கவங்களுக்கும், இஷ்டம் போல் யோசிக்கிறவங்க, அதாவது வசதிக்கு ஏற்ப தான் வசதிக்கு ஏற்ப யோசிக்கிறவங்களுக்கும் தான் இப்படிப்பட்ட அற்புதமான கருத்துக்கள்லாம் வரும்.
பிராக்டிக்கலா இது வாய்ப்பு இருக்கக்கூடியது தானே.
100% வாய்ப்பில்லை, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா 26 தேர்தலில் யார் தோத்தாலும் யார் ஜெயித்தாலும் அடுத்த 3 வருஷத்துக்கு அங்கே பிஜேபி கவர்மெண்ட் கன்ஃபார்ம்டு. ஒருவேளை இந்த துரோகத்தை அதிமுக பண்ணுச்சுன்னா அவங்க 3 வருஷம் எடப்பாடி கவர்மெண்ட்டோ வந்ததுன்னா, வரலன்னா ஏடிஎம்கேன்ற கட்சி மோடி அமித்ஷாவை ஃபேஸ் பண்ணணும். அது நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே கூட்டணி போகாமல் இருந்திருந்தால் பரவாயில்ல. நீங்கள் போயிட்டு அந்த கூட்டணியை கன்ஃபார்ம்டுன்னு அமித்ஷா சொல்லும்போது அமைதியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு கையை தூக்கி காமிச்சிட்டு கடைசி நேரத்தில் வெளியில் வரீங்கன்னா அவங்க என்ன லாலிபாப் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா?
கடந்த 11 ஆண்டுகளாக தங்களுடன் கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகளை பிஜேபி எப்படி நடத்துகிறது என்பதை பற்றிய குறைந்தபட்ச புரிதல் இருப்பவர்கள் இப்படிலாம் பேச மாட்டாங்க. நான் ரொம்ப கண்ணியமாக சொல்கிறேன். இதுக்கு பேர் வசதியாக பேசுறது. 100% அதுக்கு வாய்ப்பு இல்லை. தோத்தாலும் ஜெயிச்சாலும் அவன் பிஜேபியோட தான் போக போகிறான். எழுதி வச்சுக்கோங்க, ஏடிஎம்கே பிஜேபியோட தான் போக போகுது. 11th ஹவரில் அவங்கள இறக்கிட்டு இவங்களை சேர்த்துப்பாங்க.
ம்.
இதெல்லாம் எப்படி யோசிக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. பிஜேபியை பற்றிய புரிதல், ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும்னா பிஜேபி வேணும்,
ஆனா வெற்றி வேணும்னா விஜய் வேணும்ல. ம்.
வெற்றி வேணும்னா விஜய் வேணுன்றது நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது சரியான கருத்து, நீங்கள் சொல்வது சரி. நான் I totally agree with you.
ம்.
நான் முழுவதும் நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும்னா பிஜேபி வேணும்.
ம்.
ஆட்சி வேணுமா ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணுமா?
துணிந்து தானே ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி முடிவு எடுத்தாங்க.
அப்புறம் ஏன் மாறினாரு? அந்த துணிச்சல், அவ்வளோ பெரிய துணிச்சல்காரர் இப்போ ஏன் போய் அலையன்ஸில் உட்காந்தாரு?
ம்.
நீங்கள் எப்பயுமே பிஜேபியோட இருந்திருக்கலாம், அல்லது எப்பயுமே பிஜேபியோட இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் விலகிட்டு மறுபடியும் போய் சேர்ந்துட்டு எலெக்ஷன் நெருக்கத்தில் வந்தீங்கன்னா கற்பனை கூட பண்ண முடியாது உங்களால். ஞாபகம் வச்சுக்கோங்க, அதற்கான விலையை கொடுப்பீர்கள். வாய்ப்பே கிடையாது, 100% வாய்ப்பு கிடையாது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, they have to swim together or they have to sink together. அவர்கள் ஒன்றாக நீந்த வேண்டும் அல்லது ஒன்றாக மூழ்க வேண்டும். இது தோல்வியை தழுவும் என்பது அவர்களுக்கே கூட தெரிஞ்சிருக்கலாம். அதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இந்த கடைசி நேரத்தில் பிஜேபியை விட்டுட்டு ஏடிஎம்கே வெளியில் வருன்றதெல்லாம் வந்து ரொம்ப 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 டீசெண்டாக சொன்னால் சிறுபிள்ளைத்தனமான,
ம்.
வசதியாக யோசிக்கிற, இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக இன்றைய பிஜேபி, அதனுடைய தலைமை, மோடி அரசு, அமித்ஷா, மோடி இரட்டையர்கள், அவர்களுடைய கொடூர முகத்தை பற்றிய குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாத முழுக்க முழுக்க முட்டாள்தனமான ஒரு பேச்சு.
ம். ஒருவேளை விஜயாவது போக வாய்ப்பு இருக்கா அதுல?
அதுக்கு வாய்ப்பு இருக்குது, 10% வாய்ப்பு இருக்குது, அதை நான் மறுக்கல.
ம்.
விஜய் போயிருந்தால் முழுசு சரியான பதில் வந்து அதை விஜயும் அதிமுக பாஜக கூட்டணியில் ஐக்கியமாவாரான்னு கேட்குறீங்க, சேருவாரான்னு கேட்குறீங்க.
முழுசா மறுக்க முடியாதது. ம்.
அதற்கு பதில் இல்லை என்று சொல்ல முடியாது. வாய்ப்பு குறைவு, ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அதுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி மார்ஷல்.